கோவை புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் தாத்தா பாட்டி தினவிழா, அறிவியல் கண்காட்சி, இலவச ஆயுர்வேத மருத்துவ முகாம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கோவை புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் மாணவ மாணவிகளின் பன்முக திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் முதியோர்களை கௌரவிக்கும் விதமாக தாத்தா பாட்டி தின விழா, அறிவியல் கண்காட்சி மற்றும் ஆயுர்வேத பொது மருத்துவ முகாம் ஆகிய நிகழ்வுகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் தாத்தா பாட்டிகளை வரிசையாக சேரில் அமர வைத்து அவர்களுக்கு மாணவ மாணவிகள் பாத பூஜை செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. கூட்டு குடும்ப முறையை போற்றும் விதமாக பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய உறவின் முறை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் அறிவியல் கண்காட்சியும் நடைபெற்றது. இதில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் வகுப்பு வாரியாக மாணவர்கள் தங்களது தனித்திறனுடன் கூடிய அறிவியல் படைப்புகளை உருவாக்கியிருந்தனர். மேலும் மாணவ மாணவிகள் அதன் செயல்பாடு குறித்தும் செய்முறை விளக்கம் அளித்தனர். பின்னர் விழாவிற்கு வந்த பெற்றோர்கள் மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கான பிரத்யேக ஆயுர்வேத இலவச மருத்துவ முகாமும் நடைபெற்றது. ஆர் ஆர் ஆயுர்வேத ஆரோக்கிய மையம் சார்பாக நடைபெற்ற இதில் டாக்டர் ரமேஷ் தலைமையிலான மருத்துவ குழுவினர் பல்வேறு விதமான மருத்துவ பரிசோதனைகளை செய்து அதற்கான ஆலோசனைகளையும் மருந்துகளையும் வழங்கினர். விழாவில் பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன், நிர்வாகி கௌரி, நிர்வாக இயக்குனர் உதயேந்திரன், செயலாளர் ரவிக்குமார், வித்யாஸ்ரம் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் சௌந்தர்யா, ஆஸ்ரம் பள்ளியின் முதல்வர் சரண்யா உட்பட பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு நம்ம ஆசிரம் ஸ்கூல்ல கிராண்ட் பேரண்ட் டே செலிப்ரேட் பண்றோம். இதுக்கு முதல் காரணம் வந்து இன்னைக்கு நம்ம குழந்தைங்க வந்து நிறைய பேர் வந்து தனி குடும்பங்கள் ஆன சூழ்நிலையில கூட்டு குடும்பங்களை நிறைய பேர் தாத்தா பாட்டிகளை நிறைய மிஸ் பண்றாங்க. அவங்களோட அன்பையும் அவங்களுடைய அறிவுரைகளையும் நிறைய விஷயங்களை அவங்க வந்து மிஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க தாத்தா பாட்டி தான் பெரும்பாலான குழந்தைகளை வந்து இங்க கொண்டு வந்து விடுறதாகட்டும், அவங்க கூட்டிட்டு போறதாகட்டும், இல்ல அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதாகட்டும், இல்ல வீட்டுல இருந்தே கூட சிலர் செய்யறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பாக்குறோம். ஆனா அவங்க பரிசோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமோ கிடைக்குதுன்னா அது பெரும்பாலும் பேரண்ட்டுக்கு தான் அந்த விஷயம் கிடைக்குது. ஸோ அப்படிப்பட்ட நேரத்துல இந்த தாத்தா பாட்டிகளுக்கு அவங்களுக்கான அங்கீகாரமும் அதே மாதிரி அவங்களுக்கான அந்த மரியாதையும் செய்யணுன்றது எங்க கடமையா நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அதே சமயத்துல இந்த குழந்தைகளுக்கும் அந்த தாத்தா பாட்டிகளுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியணும். இப்போ கூட்டு குடும்பங்களா இருக்கிறவங்களா இருந்தும் இல்லாதவங்களுக்கும் சரி அவங்களோட அருமைகள் தெரியணும் அப்படிங்கறதுக்காக வேண்டியும் இந்த காலகட்டங்கள்ல இது போன்ற மரியாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், சொந்தங்களை எப்படி அரவணைச்சு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம பண்றோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நம்ம ஆசிரம் ஸ்கூல் என்றைக்குமே வந்து ட்ரெடிஷ்னல் வெறும் நம்ம படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து அதிகமாக வந்து செய்வோம். அதாவது பர்டிகுலர் சொன்னால் குழந்தைகளை வந்து ஒரு நல்ல மாணவனாக உருவாக்கணும். அது நல்ல மாணவனாக உருவாக்குறதுக்கு இது போன்ற விஷயங்களும் இன்றியமையாததாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த இதில் வந்து நம்ம வந்து குழந்தைகள் வந்து பெரியவங்களுக்கு வந்து அந்த பாத பூஜை பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒரு நிகழ்வு வந்து இன்னைக்கு நடக்குது. ஸோ.